வைட்டமின் டியின் முக்கியத்துவம். Vitamin D நம் உடலுக்கு மிகவும் அத்தியாவசியம். ஏனென்றால் நம் எலும்பு வலிமை, தசை ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தி இவையெல்லாம் பராமரிக்கும் ஒரு முக்கிய சத்தாக செயல்படுவதால்தான் ஒரு அத்தியாவசிய சத்தாக Vitamin D இருக்கிறது. நம் எலும்பு கட்டமைப்பு அடிப்படைக்கு தேவையான இரண்டு கனிமங்கள் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ். இந்த இரண்டு முக்கிய கனிமங்களை Vitamin D உறிஞ்ச உதவுகிறது. Vitamin D குறைந்தால் உடலுக்குள் கால்சியம் அளவு சரியாக இருக்காது. இதனால் பலவீனம், தசைப்பிடிப்பு, எலும்பு வலி, சோர்வு, மனநிலை மாற்றம் இவை எல்லாம் ஏற்படும். இவையெல்லாம் Vitamin D குறைபாடு அறிகுறிகளாகும். வைட்டமின் டியின் குறைபாடு மெதுவாக உருவாகும். பல நேரங்களில் நாம் கவனிக்காமலே நீண்ட நாட்கள் கடந்துவிடும். இது நீண்ட காலமாக நடந்தால் எலும்பு மெலிந்து போகும். பெரியவர்களுக்கு ஆஸ்டியோமலேசியா மற்றும் குழந்தைகளுக்கு ரிக்கெட்ஸ் நோய்க்கும் வழிவகுக்கும். எலும்பு அடர்த்தி குறைந்து எளிதாக எலும்பு முறிவு ஏற்படும் அபாயம் அதிகரிக்கும். அதனால் Vitamin D குறைபாட்டை கவனித்து அதற்கு ஏற்றாற்போல் டாக்டர்கள் அறிவுரைப்படி நாம் கடைபிடிக்க வேண்டிய மூன்று நடவடிக்கைகளை பார்ப்போம். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel. முதலாவது நடவடிக்கை, Vitamin D மருந்தை வெறும் வயிற்றில் எடுக்கக்கூடாது. பலர் காலையிலேயே மாத்திரை போல Vitamin D எடுத்துக்கொள்கிறார்கள். இது சரியான வழியல்ல. ஏனென்றால் வைட்டமின் டியானது ஒரு கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின், அதாவது ஃபேட் சொல்யூபிள் வைட்டமின் ஆகும். அதை வெறும் வயிற்றில் எடுத்தால் அது செரிமானம் ஆகாமல் அதன் பயன் கிடைக்காமல் உடலிலிருந்து வெளியேறிவிடும். அதனால் டாக்டர்கள் சொல்கிறபடி Vitamin D மருந்தை உணவிற்கு பிறகு எடுக்க வேண்டும். இரண்டாவது நடவடிக்கை, போதுமான நல்ல உணவிற்கு பிறகு Vitamin D எடுக்க வேண்டும். பெரும்பாலும் மதிய உணவு அல்லது காலை நேரத்தில்தான் நாம் அதிக அளவில் உணவு எடுக்கிறோம். எனவே அந்த நேரத்தில்தான் உடலின் செரிமான ஆற்றல் அதிகம் இருக்கும். அந்த நேரத்தில் Vitamin D எடுத்துக்கொண்டால் அது உடலுக்குள் மிகவும் திறம்பட உறிஞ்சப்படும். அதாவது ஒரு நல்ல போதுமான அளவிலான உணவிற்கு பிறகு Vitamin D மருந்துகள் எடுக்க வேண்டும். அப்போதுதான் Vitamin D சிறந்த முறையில் உடலால் உறிஞ்சப்படும். மூன்றாவது நடவடிக்கை, ஆரோக்கிய கொழுப்பு உணவுகளுடன் சேர்த்து Vitamin D மருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். Vitamin D ஒரு கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின் என்பதால் Vitamin D மருந்து எடுத்துக்கொள்ளும் போது அதனுடன் சேர்த்து சில ஆரோக்கிய கொழுப்பு கொண்ட உணவுகளை எடுக்க வேண்டும். அவை அவகாடோ. அவகாடோவில் உள்ள நல்ல கொழுப்புகள் உடலில் வைட்டமின் டியை உறிஞ்சுவதற்கு உதவுகின்றன. இது இதய ஆரோக்கியத்துக்கும் பயனளிக்கும். பாதாம்.
பாதாமில் உள்ள வைட்டமின் இ மற்றும் நல்ல கொழுப்புகள் வைட்டமின் டியானது உடலில் சரியாகச் செயல்பட உதவுகின்றன. பிஸ்தா. பிஸ்தாக்கள் Vitamin D உறிஞ்சுதலுக்கு தேவையான மக்னீசியம், புரதம் போன்ற ஊட்டச்சத்துக்களால் நிறைந்திருக்கின்றன. வால்நட். வால்நட்டில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உடலின் ஹார்மோன் செயல்பாடுகளையும் Vitamin D செரிமானத்தையும் மேம்படுத்துகின்றன. இதயம் மற்றும் மூளை ஆரோக்கியத்துக்கும் நல்லது. Dark chocolate. Dark சாக்லேட்டில் உள்ள மக்னீசியம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் Vitamin D செயல்பாட்டை ஊக்குவிக்கின்றன. சியா விதைகள். சியா விதைகளில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மற்றும் நார்ச்சத்து உடல் வைட்டமின் டியை சிறப்பாக உறிஞ்ச உதவுகின்றன. இதயமும் எலும்புகளும் பலம் பெறும். சூரியகாந்தி விதைகள். சூரியகாந்தி விதைகள் வைட்டமின் இ, மக்னீசியம் மற்றும் நல்ல கொழுப்புகளால் நிறைந்தவை. இவை வைட்டமின் டியை உடல் சரியாக பயன்படுத்த உதவும். ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் எண்ணெய் ஒரு சிறந்த மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட். இது Vitamin D உறிஞ்சுதல் மட்டுமல்லாமல் எலும்புகளின் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். முட்டை மஞ்சள் கரு. முட்டை மஞ்சள் கருவில் இயற்கையாகவே சிறிய அளவு Vitamin D இருக்கிறது. அதோடு உள்ள நல்ல கொழுப்புகள் வைட்டமின் டியை உடலில் சீராக சேர்க்க உதவும். சால்மன், டூனா, கானாங்கழுத்தி, மத்தி போன்ற மீன்கள். இந்த கடல் மீன்களில் Vitamin D அளவு அதிகம். மேலும் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் நிறைந்ததால் வைட்டமின் டியை உடல் உறிஞ்சுவதும் பயன்படுத்துவதும் மிகவும் சிறப்பாக நடக்கும். இப்படி தினமும் இவைகளில் சிலவற்றை உணவில் சேர்த்தால் வைட்டமின் டியை உடல் எளிதாக உறிஞ்சும். அதனால் எலும்புகள் பலமாகும், தசைகள் சுறுசுறுப்பாகும், நோய் எதிர்ப்புச் சக்தி மேம்படும். இயற்கை முறையில் வைட்டமின் டியை பெறுவது எப்படி? சூரிய ஒளிதான் வைட்டமின் டிக்கு முக்கியமான இயற்கை ஆதாரம். காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை பதினைந்து அல்லது இருபது நிமிடங்கள் சூரிய ஒளியில் நிற்பது உடலுக்கு இயற்கை முறையில் வைட்டமின் டியை ஒருங்கிணைக்க உதவும். இந்த பழக்கத்துடன் சேர்த்து இந்த மூன்று உணவு பழக்க நடவடிக்கைகளையும் பின்பற்றினால் Vitamin D குறைபாட்டிற்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். Welcome to உணவே உயிர், ஃபுட் is life. இயற்கை வாழ்வியல் முறையில் நலம் காப்போம். Tamil health tips channel.